அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செல்லக்குட்டி பட்டிக்காட்டான் குரலில் பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்துச்சு. ஒரு பெரியவர் வந்தார். அவர் வந்து கருது இருக்கிறோம், எனக்கு மிஷின் கிடைக்கல தம்பி, ஏதாவது பாருங்கன்னு சொன்னார். சரின்னு சொல்லி ஒரு வண்டியை பார்த்து கொடுத்தோம். ரெண்டாவது திடீர்னு எனக்கு ஏப்பா அந்த கவர்மெண்ட்லேருந்து 1000 ரூபா கொடுக்குறாங்களப்பா, தர மாட்டேங்கிறாங்கப்பா, வாங்கி கொடுப்பான்னு சொல்கிறாரு. அப்போ நான் சொன்னேன், வாங்கி தருவோம், நீங்கள் உங்கள் இதெல்லாம் கொண்டு வாங்க, பார்த்து பேசி வாங்கி தரேன், உங்களுக்கு அந்த இது இருந்தால் மெசேஜ்லாம் வந்திருக்கு, அதை கொடுங்க அப்படின்னு. இல்லைப்பா எனக்கு சொத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் அவரே என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த அரசோட குறைகளை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இனிமேல் நான் அந்த கவர்மெண்ட்டுக்கு வாக்களிக்க போகிறதில்லைன்னு சொல்லிட்டாரு. அந்த வீடியோ வந்து இதுக்கு பின்னாடி இணைச்சிருக்கேன், அதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இல்லை மச்சான், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா.
என்ன கருது இருக்கா வந்தீங்களா?
கருதருக்கு வந்தேன். ஆமாம், வண்டியை காணோம்.
வண்டியை காணாம எங்கிட்டு போச்சு வண்டி?
வண்டி வர சொல்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. காலையில் வாங்கினாப்புல வரல.
ஆ
அத்தோட கடிக்கிற நிற்கும் முத்தூரில் நிற்குன்னு சொல்கிறாப்புல.
சரி.
அத்தோட நிற்கிறேன், வேறு என்ன பண்ணுறது?
ஆ என்ன சரி?
இந்த 1000 ரூபா தாரம்னு சொல்லி சொன்னாப்புல கலைஞர்.
யார் 1000 ரூபா சொன்னது? நீங்க அது திமுக காரன்ட்ட சொல்லணும், BJP காரன்ட்ட வந்து சொல்றியா?
இது தாரம்னு சொல்லி சொன்ன கடைசியாக என்னைக்கு உங்களுக்கு வருமானம் அதிகமாக, எங்களுக்கு என்ன வருமானம் இருக்குது?
ஆ
நாங்கள் காலையில் விரிஞ்சா கொல்ல, அடைஞ்சா வீடு, இப்படி தெரிகிறேன்.
ஆமா.
எங்களுக்கு என்ன வருமானம் இருக்குல்ல, அதையாச்சும் காட்டு எங்களுடைய வருமானத்தை.
ஆ ஆ சரி.
அதுவும் காட்டுறாங்க இல்லை, எதுவும் கொடுக்குறாங்க இல்லை. என்ன செய்யறது?
என்ன செய்யறது? நாடு பூரா கொலையும் கொள்ளையுமா இருக்கு. என்ன செய்யறது?
அது கொலைனா இந்த ஆட்சி வந்ததுலேருந்தே கொள்ளதான் கொள்ளதான். ஆமாம்,
கொலைதான் நடக்குது. ஆ நீங்க ஓட்டுலாம் அதுக்கு தானே போட்டியா, இல்லை வேற எதுக்கும் போட்டீங்களா?
அது நாங்கள் அதுக்கு தான் போட்டோம், dmk க்கு தான் போட்டோம்.
ஆ
இப்போ தான் உணர்றோம், அதை பற்றி இப்போ தான் நினைக்கிறோம்.
இப்பதான் உணர்றியா? சரி.
dmk தான் 62ல இருந்து இதுதான், வேற என்னைக்கு நம்ம மாறி போனது கிடையாது.
ஆ சரி. ஆ சரி.
அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ விவசாயம் எதுவும் வந்துச்சா?
என்ன செய்யறது? விவசாயம் என்ன சுமாரான விவசாயம் தான், அதிகமான விவசாயத்துக்கு வேலை இல்லை.
வேலை இல்லை, வருமானமும் கம்மியாக தான் இருக்கு.
ஆமாம், வருமானம் கம்மி.
எதுவும் இன்சூரன்ஸ் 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 கொடுத்தாங்களா?
இந்த மிளகா பூரா இன்சூரன்ஸும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல.
ஆ
நிவாரணமே எனக்கு ஒரு 3 ஏக்கருக்கு வரல.
வரல. ஆ
அதுக்கு பெட்டிஷன் கொடு பெட்டிஷன் கொடுத்தா கொடுத்தேன், அதுவும் வரல.
சரி.
திரும்ப மிளகா உச்சி விழுந்து ஒன்றும் இல்லை.
ஆ இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்களா கலர் இல்லை வெட்டினார?
அதோட இருக்கு. நேற்று வெட்டு 5 கொலையை கொட்டிருங்க. அப்போ இந்த ஆட்சியில் அது என்ன நடக்குது, அது என்ன செய்கிறாங்க, அதை ஏதாவது நிவாரணம் எடுக்கணும்ல, அதை அப்படி இருக்கு.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ சரி.
சரி, ரைட்டு.
அப்போ என்ன இப்போ நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? நீ வரையில யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
இன்னி வரையில மாற்றி அமைச்சிக்கிற வேண்டியதான்.
மாற்றி அமைச்சிக்கிற வேண்டியதான்.
ஆமாம், வேற இன்னி கண்டிப்பாக மாத்துறது தான்.
சரி ரைட், சந்தோஷம். மாத்துறதேன்.
ஆமாம், வேற ஒன்றும் கிடையாது.
சரி ரைட்டு. நான் இல்லை மச்சான், எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா.
என்ன கருது இருக்கா வந்தீங்களா?
கருதருக்கு வந்தேன். ஆமாம், வண்டியை காணோம்.
வண்டியை காணாம எங்கிட்டு போச்சு வண்டி?
வண்டி வர சொல்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. காலையில் வாங்கினாப்புல வரல.
ஆ
அத்தோட கடிக்கிற நிற்கும் முத்தூரில் நிற்குன்னு சொல்கிறாப்புல.
சரி.
அத்தோட நிற்கிறேன், வேற என்ன பண்ணுறது?
ஆ என்ன சரி?
இந்த 1000 ரூபா தாரம்னு சொல்லி சொன்னாப்புல கலைஞர்.
யார் 1000 ரூபா சொன்னது? நீங்க அது திமுக காரன்ட்ட சொல்லணும், BJP காரன்ட்ட வந்து சொல்றியா?
இது தாரம்னு சொல்லி சொன்ன கடைசியாக என்னைக்கு உங்களுக்கு வருமானம் அதிகமாக, எங்களுக்கு என்ன வருமானம் இருக்குது?
ஆ
நாங்கள் காலையில் விரிஞ்சா கொல்ல, அடைஞ்சா வீடு, இப்படி தெரிகிறேன்.
ஆமா.
எங்களுக்கு என்ன வருமானம் இருக்குல்ல, அதையாச்சும் காட்டு எங்களுடைய வருமானத்தை.
ஆ ஆ சரி.
அதுவும் காட்டுறாங்க இல்லை, எதுவும் கொடுக்குறாங்க இல்லை. என்ன செய்யறது?
என்ன செய்யறது? நாடு பூரா கொலையும் கொள்ளையுமா இருக்கு. என்ன செய்யறது?
அது கொலைனா இந்த ஆட்சி வந்ததுலேருந்தே கொள்ளதான் கொள்ளதான். ஆமாம்,
கொலைதான் நடக்குது. ஆ நீங்கள் ஓட்டுலாம் அதுக்கு தானே போட்டீங்க, இல்லை வேற எதுக்கும் போட்டீங்களா?
அது நாங்கள் அதுக்கு தான் போட்டோம், dmk க்கு தான் போட்டோம்.
ஆ,
இப்போ தான் உணர்றோம், அதை பற்றி இப்போ தான் நினைக்கிறோம்.
இப்போதான் உணர்றிய. சரி.
dmk தான் 62ல இருந்து இதுதான், வேற என்னைக்கு நம்ம மாறி போனது கிடையாது.
ஆ சரி. ஆ சரி.
அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ விவசாயம் எதுவும் வந்துச்சா?
என்ன செய்யறது? விவசாயம் என்ன சுமாரான விவசாயம், அதிகமான விவசாயத்துக்கு வேலை இல்லை.
வேலை இல்லை, வருமானமும் கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம், வருமானம் கம்மி.
எதுவும் இன்சூரன்ஸ் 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 கொடுத்தாங்களா?
இந்த மிளகா பூரா இன்சூரன்ஸும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல.
ஆ
நிவாரணமே எனக்கு ஒரு 3 ஏக்கருக்கு வரல.
வரலை. ஆ
அதுக்கு பெட்டிஷன் கொடு பெட்டிஷன் கொடுத்தா கொடுத்தேன், அதுவும் வரல.
சரி.
திரும்ப தான் மிளகா உச்சி விழுந்து ஒன்றும் இல்லை.
ஆ நேற்றுலாம் பார்த்தீங்களா கலர் இல்லை வெட்டினதை?
அதோட இருக்கு. நேற்று வெட்டு 5 கொலையை கொட்டிருங்க. அப்போ இந்த ஆட்சியில் அது என்ன நடக்குது, அது என்ன செய்கிறாங்க, அதை ஏதாவது நிவாரணம் எடுக்கணும்ல, அதை அப்படி இருக்கு.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ சரி.
சரி, ரைட்டு.
அப்போ என்ன இப்போ நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? நீ வரையில யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
இன்னி வரையில மாற்றி அமைச்சிக்கிற வேண்டியதான்.
மாற்றி அமைச்சிக்கிற வேண்டியதான்.
ஆமாம், வேற இன்னி கண்டிப்பாக மாத்துறது தான்.
சரி, ரைட், சந்தோஷம். மாத்துறதேன்.
ஆமாம், வேற ஒன்றும் கிடையாது.
சரி, ரைட்டு. நான்.